தமிழ் சினிமாவோட பிரபலமான நடிகர்கள் ஒருவர் தான் நடிகர் விஷால் அவர்கள். இவர் கடந்த 2004ஆம் ஆண்டு செல்லமே படம் மூலியமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாயிருந்தார். அதுக்கடுத்து தொடர்ந்து சண்டைக்கோழி, திமிரு போன்ற வெற்றி படங்களை எடுத்து தமிழ் சினிமாவில் இவருக்கான இடத்தையும் உறுதி செஞ்சு இவருக்கான ரசிகர் பட்டாளத்தையும் உருவாக்கியிருக்காரு. இதைத் தொடர்ந்து நடிகர் விஷால் அவர்கள் தமிழ் சினிமாவில் தென்னிந்திய நடிகர் சங்கம் நடத்திய தேர்தலில் அதிலேயும் போட்டியிட்டு வெற்றியை அடைஞ்சு தென்னிந்திய நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளர் பதவியிலையும் இருக்காரு. இதோட இவர் தமிழ் சினிமாவில் நிறுத்திக்காம மேலும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவருக்கான போட்டியிலையும் ஈடுபட்டு அந்த போட்டியிலையும் வெற்றி அடைஞ்சு தமிழ் திரைப்பட சங்கத்தோட தலைவராகவும் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாம நடிகர் விஷால் அவர்கள் தமிழ் சினிமாவில் நடிகராகவும் இருக்காரு, ப்ரொடியூசராகவும் இருக்காரு. தென்னிந்திய திரைப்பட சங்கத்தோட பொதுச் செயலாளர் மற்றும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவராகவும் இருக்காரு. இப்படி நடிகர் விஷால் அவர்கள் அவருக்குள்ள பல போஸ்டிங்கை வச்சுக்கிட்டு இன்னும் திருமணம் செய்யாம இருந்திருக்காரு. மேலும் இவருக்கு வயது இப்போ 41க்கு மேலேயும் ஆயிருக்கு. இதுக்கு நடிகர் விஷாலோட நண்பர்களும் சரி, அவருடைய அப்பா அம்மாவும் சரி, இவரை திருமணம் செய்துக்க சொல்லி பல தடவை சொல்லியிருக்காங்க. ஆனா நடிகர் விஷால் அவர்கள் தென்னிந்திய திரைப்பட சங்கத்துக்கான ஒரு கட்டிடத்தை கட்டிட்டு தான் என்னுடைய கல்யாணம் அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருந்தாரு. மேலும் நடிகர் விஷால் அவர்கள் நடிகர் சரத்குமாருடைய மகளான வரலட்சுமி சரத்குமாரை காதலிக்கிறதாகவும் அவங்கள தான் திருமணம் செய்துக்க போறதாகவும் ஒரு தகவல் வெளியா இருந்துச்சு. இந்த தகவலை தான் எல்லாருமே உண்மைன்னு நம்பிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நடிகர் விஷால் அவர்கள் இப்போ வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறதாகவும் அவங்க தான் திருமணம் செய்துக்க போறதாக இப்போ ஒரு தகவல் வெளியா இருக்கு. இப்போ நடிகர் விஷால் அவர்கள் யாரை திருமணம் செய்துக்க போறாருன்னு பார்த்தா ஆந்திராவில் உள்ள ஒரு பெரிய தொழிலதிபரோட மகளும் மற்றும் நடிகையுமான அனிஷா ரெட்டியை திருமணம் செய்துக்க போறதா இப்போ தகவல் ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் நடிகர் விஷால் அவர்களும் அனிஷா ரெட்டியும் சமீபத்தில் எடுத்துக்கிட்ட ஒரு புகைப்படத்தை நேற்று சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த புகைப்படங்கள் தான் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நடிகர் விஷால் அவர்கள் அனிஷா ரெட்டியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படின்னு உறுதியும் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்களில் நடிகர் விஷால் அவர்களுக்கு பல பேர் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு நடிகர் விஷால் அவர்களும் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம அமைதியாவே இருக்காரு. அப்படின்னா நடிகர் விஷால் அவர்களும் அனிஷா ரெட்டியும் திருமணம் செஞ்சுக்க போறது இப்போ உறுதியாயிருக்கு. இந்த தகவலை கேள்விப்பட்ட நடிகர் சரத்குமாருடைய மகளான நடிகை வரலட்சுமி சரத்குமார் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதுவரைக்கும் நடிகர் விஷால் அவர்கள் வரலட்சுமி சரத்குமார் தான் திருமணம் செய்துக்க போறாருன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வெளியா இருக்க இந்த தகவல் மூலியமா நடிகர் விஷால் அவர்கள் நடிகை அனிஷா ரெட்டியை தான் இப்ப திருமணம் செய்துக்க போறது உறுதியாயிருக்கு. இதனால நடிகர் விஷால் அவர்கள் வரலட்சுமி சரத்குமாரை காதலிச்சு ஏமாத்திட்டாரா அப்படின்னு எல்லார் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய கேள்வி உருவாயிருக்கு. இதைத் தொடர்ந்து நடிகர் விஷால் அனிஷா ரெட்டியோட திருமணம் தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கான ஒரு கட்டிடத்தை கட்டிட்டு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தான் இவங்களுடைய திருமணம் நடக்க போறதா இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. எப்படியும் நடிகர் விஷால் அவர்களுக்கு ஒரு வழியா திருமணம் நடக்க போகுது அப்படின்னு அவருடைய நண்பர்கள் எல்லாருமே மிகுந்த மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்களாலும் நடிகர் விஷால் அவர்களுக்கும் அனிஷா ரெட்டிக்கும் திருமணம் நடக்க போறதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.